மகாபாரதம் புண்ணிய பாரதத்தின் பெருமைதனை உலகிற்கு உணர்த்தும் உன்னத இந்து தர்ம இதிகாச காவியம். மகாபாரதத்தில் கிருஷ்ணன் தூது. விரிவுரை வழங்குபவர் நாவுக்கரசி மாபாரத செல்வி திருமதி இளம்பிறை மணிமாறன் எம் ஏ அவர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே பாண்டவர்களுக்காக நாடு வேண்டி கௌரவர்களிடம் தூதனாகச் சென்ற அபூர்வமான பகுதி. ராமாயணத்தில் ஓர் ஆஞ்சநேயர் தூது, கந்த புராணத்தில் வீரபாகு தேவர் தூது, மகாபாரதத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் தூது. கிருஷ்ணன் தூதின் பெருமைதனை கேட்பவர்கள் அனைத்து நலமும் வளமும் நிறைவுடன் பெறுவார்கள் என்று கூறி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இவ்வரிய முடிநாடாவினை வழங்கியிருப்பவர் மதுரை மாவட்ட ஜனக்கல்யாண் தலைவர், மதுரை காமராஜர் சாலை ஆனந்தா மெட்டல் கம்பெனி உரிமையாளர் திரு ஆனந்தா டி அமிர்தம் அவர்கள்.
மகாபாரத தொடர் உரையினுடைய நான்காவது பகுதியாக இன்றைய தினம் மகாபாரத கதையின் ஹிருதயஸ்தானமாக இருக்கிற கிருஷ்ணந்தூது பகுதியை உங்களுக்கு தர இருப்பதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஓராண்டு காலம் தங்களை யாரென்று வெளிப்படுத்திக் கொள்ளாமல் மச்ச நாட்டிலே வாழ்ந்து பாண்டவர்கள் தங்களது அஞ்ஞாத வாசத்தை நிறைவு செய்து கொண்டார்கள் என்பதை பார்த்தோம். உத்தரிக்கும் அபிமன்யுவுக்கும் திருமணம் நடந்தேறிய பிறகு பனிரெண்டு ஆண்டு கால வனவாசமும் ஓராண்டு கால அஞ்ஞாத வாசமும் முடிவுற்றதனால் தங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை பெற வேண்டும் என்கிற எண்ணம் பாண்டவர்களுக்கு இருந்ததாலும் ஓப்பிலாவிய நகரத்திலே இருந்து பகவான் கிருஷ்ணரை அஸ்தினாபுரத்திலே இருந்த துரியோதனிடத்தில் தூது அனுப்புவதாக முடிவு செய்தார்கள். பகவான் கிருஷ்ணர் தூது புறப்பட்டு செல்வதற்கு முன்னால் சஞ்சயின் தூது, உலூகன் தூது என்று இங்கும் அங்குமாக சென்று வந்த இரண்டு பேரின் தூதும் நினைத்த பயனை விளைக்கவில்லை என்பதனால் பகவான் கிருஷ்ணரே அஸ்தினாபுரத்திற்கு தூது போக தயாராக ஆனார். மச்ச நாட்டினுடைய ஓப்பிலாவியம் என்கிற நகரத்திலே பாண்டவர்களும் அவர்களுக்கு வேண்டிய மன்னர்களும் பகவான் கிருஷ்ணரும் தூது செல்வதற்கான ஆலோசனையில் ஈடுபட்டார்கள். தர்மபுத்திரன் பகவானை பார்த்து சொன்னான், கண்ணா, கடந்த பதிமூன்று ஆண்டு காலமாக எல்லா துன்பங்களையும் நாங்கள் அனுபவித்து விட்டோம். உன்னுடைய கருணையினால் ஒருவாறு கரை சேர்ந்து இன்று ஓப்பிலாவிய நகரத்திலே இந்த ஆலோசனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் கருணையோடு எங்களுக்காக அஸ்தினாபுரத்திற்கு எழுந்தருளி எங்களுக்கு சேர வேண்டிய பாதி ராஜ்யத்தை சமாதானமான முறையில் பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று தர்மபுத்திரன் பகவான் கிருஷ்ணரிடத்திலே சொன்னான். நீ தூது நடந்தருளி எமது நினைவின் வண்ணம் அவருக்கு உரைத்தால் தாது ஊதி அழிமுரலும் தண்பதியும் தாயமும் தான் தாரானாகில் மீது ஊது வழைக்குலமும் வலம்புரியும் மிக முழங்க வெய்யகாலன் மாதூதர் மனங்கழிக்கப் பொருதெனினும் பெறுவேன் இது வசையுமன்றே என்றான் தர்மபுத்திரன். பகவானே, நீ தூது நடந்து சென்று பாதி ராஜ்யத்தை எங்களுக்கு பெற்றுக் கொடு என்கிறான். அப்பொழுது பகவான் சொன்னான், பாதி ராஜ்யத்தை அஸ்தினாபுரம் வரை சென்று துரியோதனாதியரிடத்தில் கேட்பதில் ஒன்றும் தவறில்லை. ஆனால் தர்மபுத்திரா, நீ சொல்லுவதைப் போல சமாதானமாக பாதி ராஜ்யம் கேட்டால் துரியோதனன் கொடுக்க மாட்டான். சண்டை போட்டுத்தான் அவனிடத்தில் ராஜ்யத்தை பெற வேண்டும் என்று சொன்னார் பகவான். உடனே தர்மன் சொன்னான், கண்ணா, தாயாதிகளிடத்தில் சண்டையிட்டுத்தான் பாதிராஜ்யம் பெற வேண்டும் என்கிற நிலை இருந்தால் சண்டை போட்டு பெறுகிற பாதி ராஜ்யத்தை விட சமாதானமாக ஐந்து ஊர் பெற்றுக் கொண்டு வந்துவிடு என்றார். பகவான் சொன்னார், தர்மபுத்திரா, ஐந்து ஊரை கேட்பதாக இருந்தாலும் சண்டை போட்டுத்தான் பெற வேண்டும் என்றார். தர்மன் சொன்னான், எம்பெருமானே, சண்டை போட்டுத்தான் ஐந்து ஊரையும் பெற வேண்டும் என்கிற நிலை இருந்தால் சமாதானமாக ஐந்து வீடாகிலும் பெற்றுக் கொண்டு வா என்றார். அப்பொழுதும் பகவான் சொன்னார், ஐந்து வீட்டை பெறுவதாக இருந்தாலும் சண்டை போட்டுத்தான் பெற முடியும் என்றார். தர்மன் சொன்னான், குடியிருக்க கூட வீடு கொடுக்காத கொடியவனாக துரியோதனன் இருப்பான் என்றால் வருகிற போரை தடுப்பவர் யார் என்றான். முந்தூர் வெம்பணி கொடியோன் மூதூரில் நடந்து உழவர் முன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டின் திறம் வேண்டு, நாடொன்றும் நல்கானாகில் ஐந்து ஊர் வேண்டு, அவை மறுத்தால் ஐந்து இலம் வேண்டு, அதுவும் மறுத்தால் அடுபோர் வேண்டு, சிந்தூரத் திலகனுதல் செந்தூரத்தின் மறுப்பொசித்த செங்கண்மாலே என்றார். கிருஷ்ணா, போர் இல்லாமல் சமாதானமாக ஐந்து வீட்டை கொடுத்தாலும் பெற்றுவா, குடியிருக்க கூட வீடு தரமாட்டேன் என்று ஒரு கொடியவன் சொன்னால் போரை யாரால் தடுக்க முடியும்? அடுபோர் வேண்டு என்றான். உடனே பகவான் சொன்னார், தர்மபுத்திரா, உன் அபிப்பிராயத்தை சொல்லிவிட்டாய், இனிமேல் பீமன் என்ன அபிப்பிராயப்படுகிறான் என்று நான் தெரிந்து கொள்ளப் போகிறேன் என்றார். உடனே தர்மன் சொன்னான், கண்ணா, தாயாதிகள் ஐந்து வீடும் தரவில்லை என்றால் போர் வருவதை யாரால் தடுக்க முடியும் என்று நான் சொன்னதை கேட்டுக்கொண்டு நீ போய் சண்டையை தூண்டி விடாதே. கிருஷ்ணா, ஏதோ ஒரு பேச்சுக்காக சொன்னேன், குற்றம் பார்த்தால் சுற்றமில்லை. ஏதோ அறியாமல் என் கை என் கண்களை குத்திவிட்டது என்பதனால் கையை வெட்டி எறிவார் உண்டா? நாளெல்லாம் உற்றவர்களின் குறைகளை தூசி தட்டி துடைத்து பார்த்துக் கொண்டிருந்தோம் என்றால் ஒன்றுபட முடியுமா? பகவானே, தாயாதிகள் அறியாமல் செய்கிற தவறை மறந்து அவர்களோடு கூடி வாழ்வதுதான் சிறப்பு என்று நான் நினைக்கிறேன். காட்டில் ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கிற மூங்கில் மரங்கள் சூறாவளியும் புயலும் வீசும் போது ஒன்றோடு ஒன்று உரசி தீப்பற்றிக் கொள்ளுகிறது. பற்றி கொண்ட நெருப்பை அணைப்பது ஒரு சாதாரண வேலை அல்ல. பாண்டவர்களும் கௌரவர்களுமாக இருக்கிற நாங்கள் நாள்தோறும் மூங்கில் மரங்களைப் போல் பற்றி கொண்டு ஒருவரை ஒருவர் பகைத்துக் கொண்டு வாழ்வது முறையல்ல. கிருஷ்ணா, நீ எத்தனை முறை குருநாட்டு பக்கம் போயிருக்கிறாய், எத்தனை முறை உன் கண்கள் பார்த்திருக்கிறது. எங்கள் குருநாட்டு தடாகத்திலே அல்லியும் தாமரையும் மலர்ந்திருக்கிற அழகான காட்சியை நீ பலமுறை பார்த்திருக்கிறாய் அல்லவா? எம்பெருமானே, சூரியனை பார்த்தால் தாமரை மலர்கிறது. அந்த தாமரை மலர்கிற நேரத்தில் அருகிலே இருக்கிற அல்லி கூம்புகிறது.
இரவில் சந்திரனை பார்த்தால் அல்லி மலருகிறது. அல்லி மலரும் போது அருகில் இருக்கிற தாமரை கூம்புகிறது. சூரியனை கண்டு மலரும் தாமரையும் சந்திரனை கண்டு மலரும் அல்லியும் ஒன்று மலரும் போது இன்னொன்று மலர்வதில்லை. ஆனால் இந்த இரண்டு மலர்களும் தங்களுக்குள் எந்த பேதமும் இல்லாமல் ஒரே தடாகத்தில் எத்தனை ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கிருஷ்ணா, கருத்து வேறுபாடு இல்லாத இடம் என்று ஒன்று பூமியில் இல்லை. ஆனால் கருத்து வேறுபாடு பகையாக மாறிவிடக் கூடாது. பாண்டவர்களும் கௌரவர்களும் அல்லியும் தாமரையும் போல குருநாட்டில் வாழ்ந்தார்கள் என்று இந்த உலகம் சொல்லிவிட்டாவது போகட்டும். ஆனால் மூங்கில் காட்டைப் போல எரிந்து சாம்பலாகி போனார்கள் என்கிற ஒரு சரித்திரம் எங்களுக்கு வேண்டாம். ஆகவே நீ போய் சந்து செய்தருள் என்றான். கைரவமும் தாமரையும் கமழ் பழன குருநாட்டில் கலந்து வாழ என் உயிரணையாய் நீ சந்துபட உரைத்தருள் என்றான். ஒரே இயல்புடையவர்கள்தான் ஒரு இடத்தில் கூடி வாழ வேண்டும் என்று முடிவு செய்தால் அது உலகத்தில் சாத்தியப்படாது. ஒரு குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் ஒன்று போல் சிந்திக்கிறவர்களாகவா இருக்கிறார்கள்? அவர்களுக்குள் எத்தனையோ எண்ண பேதங்கள் இருக்கிறது. ஆனாலும் அதை பகையாக மாற்றிக்கொள்ளாமல் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து வாழ்வதுதான் குடும்ப உறவை பலப்படுத்துவதற்கான முறை. அதுபோல அல்லியும் தாமரையும் ஒரு குளத்தில் இருப்பது போல் குருநாட்டில் நாங்கள் இருந்துவிட்டு போகிறோம். பகவானே, மூங்கில் காட்டைப் போல எரிந்து அழிந்துபட்டு போனார்கள் என்கிற ஒரு இழிவான வரலாறு எங்களுக்கு வேண்டாம். ஆகவே நீ போய் சந்து செய்தருள் என்றார். என் உயிரணையாய் நீ சந்துபட உரைத்தருள் என்றார். நீ ரெண்டு பேருடைய பகையும் மாற்றி முழுக்க மனத்தளவுல ஒரு சமாதானத்தை உருவாக்கு என்று சொல்லாமல் அது சாத்தியப்படாதுன்னு தர்மனுக்கே தெரியும். ஆகவே தர்மபுத்திரன் சொன்னான், சந்து செய்தருள் என்றான். இன்னைக்கு நாம் ஆங்கிலத்தில் நெகோசியேஷன் என்று சொல்லுகிறோமே, ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒருவருக்கொருவர் ஒரு உடன்பாட்டை ஏற்படுத்திக் கொள்வது, சந்து செய்தருள் என்றான். உடனே பகவான் சொன்னார், தர்மபுத்திரா, உன் அபிப்பிராயத்தை சொல்லிவிட்டாய், நிறுத்திக்கொள் என்று சொல்லிவிட்டு பீமனை கேட்டார். பீமன் சொன்னான், கண்ணா, நீ கேட்ட கேள்விக்கு இத்தனை நேரமா தர்மபுத்திரர் சொல்லிக் கொண்டிருந்த பதிலை நான் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். என் மனம் என்ன நினைக்கிறது தெரியுமா? இந்த பிரம்மா தர்மபுத்திரரை படைக்கும் போது அவருக்கு அறிவையும் ஆற்றலையும் வீரத்தையும் விவேகத்தையும் ஞானத்தையும் கல்வியும் வைத்து படைத்திருக்கிறார். இத்தனையும் சேர்த்து வைத்து படைத்த பிரம்மன் எங்கள் மூத்த சகோதரனான தருமனுக்கு கொஞ்சம் மானத்தையும் சேர்த்து வைத்து படைத்திருக்கலாமே.
அதை மட்டும் ஏனோ வைத்து படைக்க மறந்து விட்டார் என்றான் பீமன். ஞாலமெல்லாம் பூத்தோனே பூந்தவிசில் பூவை புனர் மணிமார்பா புண்மையெல்லாம் தீர்த்தோனே இந்த ஊனமில்லான் மானமில்லாது உரைத்ததற்கேன் செய்வது என்றான். குற்றமே செய்யாத தர்மபுத்திரன் மானமில்லாமல் பேசிவிட்டானே. பதிமூன்றாண்டு கால கஷ்டத்துக்கு பிறகும் பாதிராஜ்யத்தை கொடுங்கள் என்று பிட்சை கேட்பதைப் போல் அவர்கள் வாசலில் போய் நிற்பது வெட்கமா இல்லையா என்றான் பீமன். அதை கேட்ட பகவான் சொன்னார், சண்டையா சமாதானமா என்பதெல்லாம் பிறகு. சாம்ராஜ்யங்கள் வரலாம், சாம்ராஜ்யங்கள் போகலாம். ஆனால் இந்த பூமி எதனால் தாங்கப்பட்டிருக்கிறதோ அந்த தர்மத்துக்கு ஒரு நாளும் ஊறு ஏற்பட்டு விடக்கூடாது. பீமா, நீ என்ன பேசுகிறாய்? இத்தனை பெரியவர்களும் கூடியிருக்கிற சபையில் உன்னை விட வயதில் பெரியவனான மூத்த சகோதரனை கடுமையான சொற்களால் பேசக்கூடிய மனம் உனக்கு எப்படி வந்தது? உனக்கு ஒன்று தெரியுமா? தன்னை விட வயதில் பெரியவனாக இருக்கிற சகோதரன் தவறு செய்தால் கூட நான்கு பேர் முன்னிலையில் அதை சுட்டி காட்டி எடுத்தறிந்து அவனை பேசுகிற உரிமை எந்த இளைய சகோதரனுக்கும் இந்த பூமியில் இல்லை என்றார் பகவான். இப்படி இளைய சகோதரர்கள் மூத்த சகோதரர்களை நான்கு பேர் கூடியிருக்கிற சபையில் எடுத்தெறிந்து ஏகடியம் பேச ஆரம்பித்தார்கள் என்றால் இந்த உலகில் தர்மத்திற்கு ஊறு ஏற்பட்டுவிடும். ஆகவே முதலில் அதை பின்பற்றுவாயாக என்றார். அதற்கு பிறகு உன் அபிப்பிராயத்தை சொல் என்கிறார். ஞாலமெல்லாம் பூத்தோனே என்று பீமன் பேசுகிறான். பகவான் சொன்னார், அம்புவியில் முன் பிறந்தார் அரசு நெறி முறை உரைத்தால் தம்பியரும் மறுப்பரோ தலைவ இனி கடும் கோபம் தணிக என்றார். முதல்ல உன் கோபத்தை விடு, அதை காட்ட வேண்டியது உன்னோட வயசுல மூத்த தர்மன் கிட்ட இல்ல. உன் அபிப்பிராயம் சண்டை தானே, அதோடு நிறுத்திக் கொள் என்றார். அடுத்து அமர்ந்திருந்த அர்ஜுனனை கேட்டார், அர்ஜுனா நீ என்ன சொல்லுகிறாய்? பகவானே, பதிமூன்று ஆண்டு காலத்துக்கு முன்னாலே அந்த அரண்மனையில தோல்ல கூட அங்கவஸ்திரத்தை போடுறதுக்கு தைரியம் இல்லாம அடிமைகளா போய் எங்கள் கண்கள் எல்லாம் அந்த அஸ்தினாபுரத்து அரண்மனையினுடைய அந்த பூமியை அளந்து பார்த்து கொண்டிருக்க நாங்களெல்லாம் வேடிகளைப் போல் நின்று கொண்டிருந்தோமே. எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு பழிவாங்குகிற நேரம் நெருங்கி இருக்கும் போது பிட்சை கேட்பது போல் பாதிராஜ்யத்தை போய் கேட்டு நின்றால் இந்த உலகத்தவர்கள் எல்லாம் இவர்கள் வீரமில்லாத நாய்கள் என்று எங்களை சிரிக்க மாட்டார்களா என்றார். ஆகவே சமாதானம் வேண்டாம், சண்டைதான் வேண்டும் என்றான் அர்ஜுனன். பகவான் நகுலனை கேட்டார், நகுலா நீ என்னடா சொல்ற?
நகுலன் சொன்னா, கண்ணா எனக்கு இருக்கிற வருத்தம் எல்லாம் நீ போய் ராஜ்யம் கேட்டாலும் அந்த பாவி கொடுக்க மாட்டான். கோவலன் போய் கேட்டாலும் குருநாடும் அரசும் அவன் கொடுக்க மாட்டான். நாவலம் பூதலத்து நாடு இறந்தோம் என பிறர் நம்மை நயவா வண்ணம் காவலண்டன் தடவலியும் நமது புயவலியும் இனிமேல் காணலாமே என்றான். நீ போய் கேட்டாலும் ராஜ்யம் கொடுக்க மாட்டான். கிருஷ்ணா, இனிமே யுத்த களத்துல பாண்டவர்களா கௌரவர்களான்னு பாக்கிறத தவிர வேற வழி இல்லை அப்படின்னா. நாலு பேரையும் கேட்டு முடிச்சுட்டார். அந்த ஆலோசனை கூட்டத்துல தான் சகாதேவன் இருந்தான். அவனை மட்டும் சகாதேவா அப்படி வாடான்னு தனியா அழைச்சிட்டு போயிட்டு பாக்கி பேரையெல்லாம் ஒன்னா வச்சு கேட்டார். இந்த விஷயம் தெரிஞ்சவனை எல்லாரும் முன்னாலேயும் வச்சு விஷயம் தெரிஞ்சவங்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. மத்தவங்களுக்கு தெரியாத ஏதாவது ஒன்ன, தெரியக்கூடாத ஒன்ன எல்லாரும் முன்னாலேயும் சொல்லுவா. அதனால சகாதேவனை தனியா அழைச்சிட்டு போயிட்டார். தனியா கொண்டு போய் ஒரு இடத்தில் நிறுத்தி கொண்டு பகவான் கேட்டார், சகாதேவா, நான் அஸ்தினாபுரத்திற்கு தூது செல்ல போகிறேன், உனக்கு தெரியும் அல்லவா, நான் போகவா என்றார். சகாதேவன் சொன்னா, நீ போக இஷ்டம்னா போ, இல்லைன்னா ஒளி. என்னடா இப்படி சொல்லுகிறாய்? பாஞ்சாலி விரிச்ச கூந்தலை முடிக்க வேண்டாமா? அவ முடிச்சா முடிக்கிறா, இல்ல விரிச்சே கிடக்கட்டும். துரியோதனாதிகள் உங்களுக்கு பாதி ராஜ்யம் கொடுக்க வேண்டாமா? கொடுத்தா கொடுக்கறான், கொடுக்காட்டா போறான். சகாதேவா, நீ என்ன பேசுகிறாய்? கிருஷ்ணா, பாண்டவர்கள் என்ன தவிர பாக்கி நாலு பேருக்கும் நீ எங்கே இருந்து வந்திருக்க, எதுக்கு வந்திருக்க, என்ன பண்ண போற, உன் நோக்கம் என்ன, நீ யார், இதெல்லாம் முழுசும் தெரியாது. உன்னை பத்தி சர்வமும் தெரிஞ்ச எங்கிட்ட இதெல்லாம் பேசாதே. கிருஷ்ணா, இது என்ன நாடகம்? நீ ஏன் வந்திருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ இப்ப தூது போக வேண்டாம்னு நான் சொன்ன உடனே நீ போகாம நிறுத்த போறியா? இல்ல கிருஷ்ணா போய் சமாதானம் பண்ணுன்னு நான் சொன்னா நீ போய் சமாதானம் பண்ண போறியா? நீ என்ன செயலை எப்படி முடிப்பாய் என்பதை உன்னை தவிர இந்த உலகில் யாரும் அறிய மாட்டார்கள். சிந்தித்தபடி நீயும் சென்றால் என், ஒழிந்தால் என், செறிந்த நூறு மைந்தற்கு முதல்வன் நிலம் வழங்காமல் இருந்தால் என், வழங்கில் என், கொந்துற்ற குடலிவளும் முடித்தால் என், விரித்தால் என், குறித்த செய்கை அந்தத்தில் முடியும் வகை அடியேற்கு தெரியுமோ ஆதிமூர்த்தி என்றார். கிருஷ்ணா, எந்த செயலை நீ எப்படி முடிப்பாய் என்று யாருக்கு தெரியும்? பகவானே, நீ சண்டை போடாம விட்டுருவியா? நீ மேலிருந்து கீழே அவதாரமா வந்திருக்கிறதே பூபாரம் தீக்கிறதுக்கு தானே. இதுல சண்டை வரலன்னா பூபாரம் எப்படி குறையும்? நீ பாரத அமரில் அனைவரையும் நீராக்கி பூபாரம் தீர்க்க புரிந்தாய் புயல் வண்ணா.
கோபாலா கோவிந்தா போர் ஏறே மற்ற நீ என்று இந்த மகாபாரதம் அகற்ற யார்கொள் வல்லாரேன். கிருஷ்ணா, இந்த சண்டையை தூண்டினா தானே பூபாரம் தீரும். நீ மேல இருந்து அதுக்கு தானே வந்திருக்க. சகாதேவன்ட்டு என்ன நடிப்பு, சமாதானம் பண்ணவா சண்டையை தூண்டவான்னு. பகவானே இது என்ன நாடகம் சகாதேவன் கேட்டான். பகவான் சொன்னார், அப்படியா, அப்படின்னா நான் தான் சண்டையை தூண்ட போறேங்கிறியா? ஏண்டா சகாதேவா, நீ பெரிய ஜோதிட சாஸ்திரத்திலிருந்து எல்லா தர்க்க சாஸ்திரத்திலிருந்து அனைத்தையும் தெளிவாக கற்றவனாயிற்று. நீ மூன்று காலங்களையும் உணர்ந்து சொல்லக்கூடிய ஞானம் உள்ளவனாயிற்று. வேணுமானா இந்த யுத்தம் வராம தடுத்து நிறுத்த ஒரு வழி தெரிஞ்சா சொல், அந்த வழியை கடைபிடிச்சு இந்த யுத்தத்தை நிறுத்தி பண்ணலான்னார். சகாதேவன் சொன்னா அதுக்கும் வழி தெரியும், சொல்றேன் கேள். இந்த சாம்ராஜ்யம் தருமனுக்கா துரியோதனுக்கான்னு ஆராய்ச்சி பண்ணாம இந்த பாறை கர்ணனுக்கு கொடு. இது எல்லாரும் முன்னாலேயும் வச்சு கேட்டிருந்தா எப்படி இருக்கும் நிலைமை? பாராள கர்ணன், அந்த கர்ணனை கொல்லுவேன் என்று சபதம் பண்ணி கொண்டிருக்கிறானே உன் அருமந்த நண்பன் அர்ஜுனன், அவன் தலையை வெட்டு, சண்டை வராது. அதுக்கு மேல சண்டை வாரதா இருந்தா துரியோதனன் துச்சாதன ரத்தத்தை பூசித்தான் குழல் முடிப்பேன் என்று சபதம் பண்ணி இருக்கிறாளே பாஞ்சாலி, அவ கூந்தலை வெட்டு, சண்டை வராது. அதுக்கும் மேல சண்டை வர மாதிரி இருந்தா உன்னை நேரா பிடிச்சு காலையும் கையையும் சேர்த்து கட்டி ஒரு இடத்துல போட்டுட்டா கண்டிப்பா சண்டை வராதுன்னா சகாதேவன் பகவானை. பாராள கர்ணனிகள் பார்த்தனை முன் கொன்று அணங்கின் காரார் கூந்தலை களைந்து நேராக கைப்பிடித்து காலில் தடை புட்டி நின்னையும் நான் கட்டுவேனால் வாராமல் காக்கலாம் மகாபாரதம் என்றார். உன்னை கட்டி போட்டா கண்டிப்பா சண்டையே வராதுதான். பகவான் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ஏண்டா இப்ப நான் தான் இந்த சண்டைக்கெல்லாம் காரணம் முடிவு பண்ணிட்டியா? என்னை கைப்பிடித்து காலில் தடை புட்டி கட்டலாங்கிறிய, எங்க கட்டு பார்க்கலாம்? முடிஞ்சா என்ன கட்டு பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு சகாதேவனுடைய கண்களுக்கு முன்னால் பகவான் கிருஷ்ணர் பதினாயிரம் வடிவம் எடுத்து நின்றார். இதுல எந்த வடிவத்தை சகாதேவன் கற்றான் பார்க்கலாம். பதினாயிரம் வடிவம் எடுத்து பகவான் நின்றார். கொஞ்சம் கூட கவலைப்படாமல் தன் எண்ணத்தை பக்தி வயப்படுத்தி சகாதேவன் கண்ணன் மூடிக்கொண்டு திறந்து பார்க்கிறான். பதினாயிரம் சொரூபத்திலேயும் எது மூல வடிவமோ அது அவன் கண்ணில் தெரிந்தது. கண்ணில் தெரிந்த மூல வடிவத்தை பக்தி என்கிற அஸ்திரத்தினால் கட்டினான். அதனால்தான் வள்ளலார் பாடினார், இறைவன் மலை மாதிரி இருந்தா கூட அவன் அன்பனும் பிடியுள் அகப்படும் மலை. அவன் கடல் மாதிரி இருந்தாலும் அவன் அன்பனும் கடத்துள் அடங்கிடும் கடல். பக்தி என்கிற அஸ்திரத்தினாலே இறைவனையும் கட்டலாம். பதினாயிரம் சொரூபத்தில் எது மூல வடிவமோ அந்த மூல வடிவை கட்டினான். எல்லா வடிவம் கட்டப்பட்டது. இப்பொழுது பகவான் சகாதேவனிடத்தில் சொன்னார், சகாதேவா, உனக்கு வேண்டிய வரம் ஏதாவது இருந்தா கேட்டு வாங்கிக்கிறார்.
பகவானை கட்டி போட்டு வர வாங்கினவன் சகாதேவன். உனக்கு என்ன வர வேணும் கேள்வி இப்ப கொடுக்கிறேன். உடனே சகாதேவன் சொல்றான் பாருங்க, அதான் எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணுங்கிறது. இந்த சகாதேவன் சொன்னா, நீ பூபாரம் தீக்கிறதுக்கு மேல இருந்து கீழே வந்திருக்க, அந்த அவசரத்துல எல்லாரையும் அழிக்கிற அவசரத்துல உன் பாதபடிகளே தஞ்சம்னு இருக்கிற எங்க அஞ்சு பேரையும் சேர்த்து அழிச்சுப்படாதேன்னா. வன்பாரத போரில் உன்னை வந்து அடைந்தோம், எம் ஐவரையும் நின் பார்வையால் காக்க வேண்டும் என்றான். எங்க அஞ்சு பேரையும் காப்பாத்துனா. அட வரம் கேட்டதே கேட்டானே, எங்களையும் எங்கள் குலத்தையும் எங்க குழந்தைகளையும் காப்பாத்து கேட்க வேண்டாமா? எங்க அஞ்சு பேரையும் காப்பாத்துன்னு சரியா எண்ணிக்கை சொல்லி கேட்கிறான். என்னை வந்து அடைந்தோம், எம் ஐவரையும் பார்வையால் காக்க வேண்டும் என்றான். பகவான் அப்படியே பண்றேன்றார். இவன் இப்படி கேட்ட வரந்தான் பின்னால பாண்டவர்களின் குலக்கொழுந்துகள் கூட மாய்ந்து போக வேண்டிய நிலை வந்தது. அவர்களை கூட காப்பாற்ற முடியாத நிலைமை வந்துச்சு. எப்ப தெய்வத்து முன்னால போய் பிரார்த்தனை பண்ணாலும் பெரியவங்களா இருந்தா குழந்தைகள்லாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அங்கேயும் போய் தெய்வத்து முன்னால போய் நின்னுக்கிட்டு சுயநலமா நான் தீர்காயுசா இருக்கணும், தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கணும், என்ன குருவாயூரப்பா என்ன மாத்திர ரட்சிக்கணும்னா அவனே ரட்சிக்க மாட்டான். போய் தெய்வத்து முன்னால நிற்கும் போது நம்ம பத்தின சிந்தனையை விட குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றல்லவா சிந்திக்கணும். எங்க அஞ்சு பேரை மட்டும் காப்பாத்துகிறான், ஐந்து பேரையும் காப்பாய் என்று சொல்ல பகவான் அப்படியே செய்வேன். இதுதான் சகாதேவனுக்கு கொடுத்த வரம். அந்த வரத்தை கொடுத்த உடனே சொன்னார், சகாதேவா, நான் தனியா வந்து உங்ககிட்ட பேசினது, நீயும் நானும் உரையாடினது, நீ என்கிட்ட வரம் கேட்டது, என்னை கட்டி போட்டது, இது எல்லாம் நம்ம ரெண்டு பேருக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமா இருக்கட்டும்னார். சொல்லிட்டு சகாதேவனை அழைச்சுக்கிட்டு திரும்பி வந்தார். சகாதேவனும் பகவானும் என்ன பேசிக் கொண்டார்கள் என்று யாருக்கும் தெரியாது. திரும்பி வந்த பிறகு தூது புறப்பட்டு போக போகிற பகவான் நினைத்தார், இந்த ஐந்து பேரோடையும் சகல துக்கங்களையும் பங்கு வைத்தவளான பாஞ்சாலிய ஒரு வார்த்தை கேட்காம போலாமா? அவளை ஒரு வார்த்தை கேட்க வேண்டாமா? பாஞ்சாலிய கேட்டார், பாஞ்சாலி, நான் தூது செல்ல போகிறேன், சண்டை போடுவதா சமாதானம் பண்ணுவதா என்றுதான் ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்றார். பாஞ்சாலி பதில் சொன்னா எல்லா ஆடவர்களும் வார்த்தையால பதில் சொன்னாங்க, பாஞ்சாலி கண்ணீரால பதில் சொன்னா. ஏன்னா அவ பட்ட கஷ்டம் அப்படி. அவ சொன்னா, மன்றில் அழைத்து எனக்கு மாசளித்த மன்னவர்பால் சென்று திரள் வீரர் ஐந்து ஊர் பெற்றிருந்தால் அன்று விரித்த அருங்கூந்தல் வல்வினையேன் என்று முடிப்பேன் எம்பெருமான் என்று அழுதாள். கிருஷ்ணா, உன்னை நம்பித்தானே நான் இப்படி ஒரு சபதம் பண்ணி கூந்தலை விரிச்சு போட்டிருக்கேன், பாதி ராஜ்யத்தை சமாதானமா போய் வாங்குறது நீ முடிவு பண்ணா நான் என்று என் கூந்தலை முடிப்பேன். கற்றை குழல் பிடித்து கண்ணில் நான் பெற்றெடுத்தான் பற்றி துகில் உரிய பாண்டவரும் பார்த்திருந்தார். கொற்றை தனித்துகிரி கோவிந்தா, அற்றைக்கும் நீ அன்று என் மானம் வேறு யார் காத்தாரே என்றால். கிருஷ்ணா, நீ இல்லையானால் என் கதி என்ன ஆகியிருக்கும்?
இப்பொழுது சமாதானம் பேசினால் என் சபதம் என்ன ஆவது என்றாள். எல்லார்கிட்டையும் அபிப்பிராயம் என்னன்னு கேட்ட பகவான் தன் எண்ணம் என்ன என்பதை யாரிடத்திலும் சொல்லவில்லை. ஆனா பாஞ்சாலி அழுதுகிட்டே சொன்னாலே, என் சபதம் நிறைவேற வேண்டாமா பகவானே, நீ இல்லைன்னா அன்னைக்கு என் மானத்தை யார் காப்பாத்திருப்பா? பாஞ்சாலி அழுதுகிட்டே சொன்னா, ஐந்து பேரிடத்திலும் தான் என்ன செய்ய போகிறேன் என்பதை சொல்லாத கிருஷ்ண பகவான் அழுத பாஞ்சாலி பக்கத்துல வந்து தன் குரலை இறக்கி பாஞ்சாலி கிட்ட சொன்னார், கவலைப்படாத, நான் ஒன்னும் சமாதானம் பண்ண போகல. என் கால் எப்ப அஸ்தினாபுரத்து எல்லையில பட்டுச்சோ அப்பவே உன் கூந்தலை முடிக்கிறதுக்கு வேண்டிய வழியை கிருஷ்ணன் பார்த்துட்டான்னு தெரிஞ்சுக்கோ. உன் கூந்தலை முடிப்பதற்கான வழியை பார்த்துவிட்டு மட்டும் இந்த கண்ணன் திரும்பி வரமாட்டார். பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் உன் கூந்தலை விரிப்பதற்கு யார் யார் காரணமாக இருந்தார்களோ அவர்கள் மனைவிமாரின் கூந்தல்களை எல்லாம் விரித்த பிறகுதான் இனிமேல் எனக்கு நிம்மதி என்றான். தொல்லாண்மை பாண்டவர்க்காய் தூது போய் மீண்டதன் பின் நல்லாயினின் பைங்கூந்தல் நானே முடிக்கின்றேனே. இனி எல்லாரும் காண விரிப்பது எண்ணில்லா புல்லர்தம் அந்த புறமாதர் பூங்குழலே என்றார். உன் கூந்தலை விரிக்க யார் யார் காரணமா இருந்தாங்களோ அவங்க மனைவிமார் கூந்தலை எல்லாம் விரிச்சுட்டு தான் எனக்கு நிம்மதி. இது சொன்னதை கேட்ட உடனே பாஞ்சாலி சிரிச்சா, மொல்ல சிரிச்சா. அவ சிரிச்சதை தர்மர் பார்த்துட்ட. பார்த்துட்டு பகவானை பார்த்து தர்மபுத்திரர் சொல்றார், கிருஷ்ணா, இவ்வளவு நேரமும் ஏதேதோ சொல்லி தாயாதிகளோட சண்டை வேண்டாம், சமாதானமா அஞ்சு வீடு கொடுத்தாலும் வாங்கிட்டு வந்துருன்னு எவ்வளவோ நான் சொல்லியிருக்கிறேன். இந்த பாஞ்சாலி தன் கண்ணீரை காட்டி வேற ஏதேதோ சொல்லி என் முடிவையே மாற்றி விடுவாள் போல தோன்றுகிறதே பகவானே. அதனால்தானே இப்படி முக்கியமான ராஜாங்க ஆலோசனை நடக்கிற இடத்துல சில பேரை எல்லாம் வைக்கப்படாதுன்னு சொன்னாங்கன்னார். ரொம்ப டேமேஜிங் ஸ்டேட்மெண்ட், சொல்லவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் சொல்லணும் இல்ல. தர்மபுத்திரர் சொல்றார், அதனால்தான் அது மாதிரி ராஜாங்க ஆலோசனை பண்ற இடத்துல ரொம்ப நோய்வாய்ப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு அரசு ஆலோசனை பண்ணக்கூடாது. பாதகமா ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைமை வந்தா நோயாளியா இருக்கிறவன் பட்டுன்னு போடுவான். ரெண்டாவது சொன்னாங்க, சாது சன்னியாசிகளை வச்சுக்கிட்டு ராஜாங்க விஷயத்தை ஆலோசனை பண்ணக்கூடாது. திடீர்னு ஒரு நாட்டு மேல போர் தொடுத்து போக வேண்டியிருக்கும், அவங்க விட மாட்டாங்க, அது சரிப்பட்டு வராது. மூணாவது, சின்ன குழந்தைகளை வச்சுக்கிட்டு ராஜாங்க விஷயத்தை கண்டிப்பா பேசப்படாது. ஒரு அதி ரகசியமான விஷயமா இருக்கும், குழந்தைகள் மனசுல கிடக்காது, ஊரெல்லாம் போய் சொல்லிட்டு வந்துடும். வீட்டுல ஒரு முறுக்கு செஞ்சா கூட ஒன்பது வீட்டுல போய் சொல்லிட்டு வரும், எங்க அம்மா முறுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கா, மனசுல கிடக்காது குழந்தைகளுக்கு. ரொம்ப வயதானவர்களை வைத்துக் கொண்டு ராஜாங்க விஷயங்களை ஆலோசனை பண்ணக்கூடாது. அஞ்சாவது சொன்னாங்க, ரொம்ப முன்கோபியா இருக்கிறவங்களை வைக்க கூடாது. எந்த ஒரு விவாதத்துல ஒரு நியாயத்துக்கும் கட்டுப்படாதவனை எந்த ஆலோசனையிலையும் சேர்த்துக்கப்படாது.
இத்தனையும் சொல்லிட்டு தர்மபுத்திரர் சொல்றாரு, வேற வழி இல்லாம சில நிர்பந்தத்தினால இவங்களை எல்லாம் வைக்க வேண்டிய நிலைமை வந்தா கூட ராஜாங்க விஷயத்தை ஆலோசனை பண்ற இடத்துல பொண்களை வைக்காதீங்க. எவ்வளவு டேமேஜிங்கா சொல்லியிருக்காரு பாருங்க. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு சொல்றதுக்கு, இருந்தாலும் கதையில இருக்கிறத சொல்லணும்ல. இந்த பாஞ்சாலி இவ்வளவு நாளும் நாம சொல்லி சொல்லி கிருஷ்ணரை சமாதானம் பண்ணுன்னு சொன்னதை தன் கண்ணீரை காட்டி முடிவையே மாத்திட்டாலோன்னு தர்மபுத்திரருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. ஆனால் பகவான் பாஞ்சாலிக்கு மட்டும் அந்த வாக்குறுதியை கொடுத்துவிட்டு அஸ்தினாபுரத்தை நோக்கி தூது செல்வது என்று பகவான் சாத்தகியை தேரெடுக்க சொல்லி அஸ்தினாபுரத்தை நோக்கி போறார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தூது வருகிறான் என்று தெரிந்தவுடனே துரியோதனன் அஸ்தினாபுரத்தில் ஆணை பிறப்பித்தான். வருகிற வழியெல்லாம் அலங்காரம் பண்ணி தண்ணீரும் பன்னீரும் கலந்து பூமி எல்லாம் விளக்கி, நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இப்பதான் அலங்கார வளைவெல்லாம் போடுற பழக்கம் வந்திருக்குன்னு, அப்பவே எல்லாம் உண்டு. அழகான முத்து பந்தெல்லாம் போட்டு ரொம்ப அருமையாக அந்த அஸ்தினாபுரத்து வீதிகளை எல்லாம் ராஜபாட்டையை விளக்கி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தூது வருவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செஞ்சாச்சு. துரியோதனன் முடிவு செய்தான் ஊர் எல்லையிலே போய் ஸ்ரீ கிருஷ்ணனை எதிர்கொண்டு அழைப்பது என்று. அதனால்தான் பாரத கதையை படிச்சு பார்த்தீங்கன்னா துரியோதனன் தன்னிலே அவ்வளவு மோசமானவன் இல்லை. இந்த சகுனி பேச்ச கேட்டு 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 கெட்டு போனவன். தன்னிலே அவ்வளவு மோசமானவன் கிடையாது. பேச்ச கேட்காமலே ஒருத்தன் கெட்டான். ராமாயணத்துல ஒருத்தன் பேச்ச கேட்காமலே கெட்டான், அவன் ராவணன். கிருஷ்ணன் எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தா, அண்ணா வேண்டாம், தவத்தினால சேர்த்த செல்வத்தை அவத்தினால இழந்து போகாதே, இந்திர பெரும்பதம் இழக்கின்றா என நொந்தனாதலின் நுவல்வது ஆயினேன்னா. அட போடா, உனக்கு ஒண்ணும் தெரியாது, நான் ஒண்ணும் கேட்க முடியாதுன்னா. அண்ணா உன்னை விட பெரிய வரம் வாங்கின இரணியன்லாம் எப்படி போனான் பாத்தியா, வீணா நீ இந்த அபவாதத்தை சந்திக்காதேன்னா. கேட்க முடியாது போறியா இல்லையான்னு விரட்டி அடிச்சான்.